எந்த முட்டாளாவது இந்த தவறை பண்ணுவானா? இனிமேல் இவர் கேப்டன்சி பண்ணார்னா கண்டிப்பாக இந்திய அணி இனிமேல் சரிவை நோக்கி தான் போவோம் அப்படின்ட்டு நேற்றைய தோல்விக்கு பிறகு ரோஹித் சர்மா கொந்தளிச்சு பேசியிருக்காருங்க. ஆனால் நேற்று ரோஹித் சர்மா கிரவுண்டில் எவ்வளவோ சொல்லியிருக்காருங்க, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக மிஸ்டேக்காக அமையும் அப்படின்ட்டு நிறைய சொல்லியிருக்காரு. ஆனால் நான் அப்படி கிடையாது அப்படின்னு மாதிரி தனித்துவமாக முடிவு எடுத்து இந்த மாதிரி தோல்விக்கு வந்திருக்காருங்க. ஸோ நம்ம சேனல் கட்சி புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஒரு நோட்டீஸ் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணி பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. நேற்று போட்டிக்கு பிறகு ரோஹித் சர்மா செம்ம கண்கலங்கிட்டாருங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக கேப்டன் அப்படின்னா டீமை கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போகணும். அதுதான் அந்த கேப்டனுக்கு அழகு. டீமில் வந்து சீனியர் பிளேயர் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள கேட்டு என்ன பண்ணணும், எந்த பவுலர் இப்போ கூப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு கரெக்டாக வந்து கொஷின் கேட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சீனியர் பிளேயரை. ஆனால் இன்றைக்கி ரோஹித் சர்மா எவ்வளோ சொல்லியிருக்காருங்க, ஸ்பின்னரை கொண்டு வாடா, ஸ்பின்னரை கொண்டு வாடா, ஸ்பின்னரை கொண்டு வந்தால் கண்டிப்பாக இது ஒரு பால் மாட்டிக்கும், அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு ரோஹித் சர்மா படிச்சு போய் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து ஸ்பின்னரை கொண்டு வாடா அப்படிங்கிறோடனே நம்மளோட குல்தீப் அதை கொண்டு வந்துட்டாருங்க. அங்கே தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. ஸ்பின்னர் ஜடேஜா செம்மையாக போட்டுட்ருக்காரு. ஏன்னா குல்தீப் சுத்தமாக ரிதம்லே கிடையாதுங்க. பார்த்துருப்பீங்க, பத்து ஓவரில் எண்பத்தி ரெண்டு ரன் வெட்டி கொடுத்துருக்காரு. ஸோ மோசமான ஃபார்மில் இருக்கார். அவருக்கு வந்து கொடுத்து நீ போடுறா அப்படின்னா எப்படி நல்லா போடுவார்? நல்லா பவுலிங் கரெக்டாக கான்ஃபிடன்ஸாக போட முடியல. இருந்தாலும் ரெண்டு மூணு எட்ஜு வாங்குச்சு. ஆனால் வந்து மேட்ச்சு போன பார்த்து வாங்கி என்னங்க புண்ணியம்? ஸோ மேட்சே முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து அவுட் ஆகி என்ன புண்ணியம்? ஆனால் முதல்ல இருந்தால் ரோஹித் சர்மா சொல்லியிருக்காரு, டைம் பிரேக் ஆச்சு, அந்த பிரேக் டைம்லேயே கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி போட்டால் தான் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு விக்கெட் விழுவும் அப்படின்னு ரோஹித் சர்மா சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி நான் தனித்துவமாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணி இன்றைக்கி மேட்சே கோட்டை விட்டாருங்க. பவுலிங் ரொட்டேஷன் பண்ண தெரியல, எந்த ஃபீல்டிங் லைனும் வைக்க தெரியலங்க. நான் ஃபீல்டிங் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக மிஸ் ஃபீல்டிங் நிறையா போகுது. எங் அதாவது பிரசித் கிருஷ்ணா கேட்செல்லாம் விட்டார் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு நல்ல ஃபீல்டரே கிடையாது. இருந்தாலும் அவரை போயிட்டு நீ வந்து நேரம் நில்றா அப்படின்னு நிற்பார், நின்று கேட்சை தான் விடுவார். இப்படி வந்து ஃபீல்டிங் லைன் செட் பண்ண தெரில. ஸோ வந்து எப்படி பவுலிங்கை ரொட்டேஷன் பண்ணணும்னு தெரில. இப்படி நிறைய தவறு பண்ணிகிட்டு இருக்காரு. டீமில் நிறையா சீனியர் பிளேயர் இருக்காங்க. கேஎல் ராகுல் இருக்கார், விராட் கோலி இருக்கார், ஜடேஜா இருக்கார், நம்மளோட ரோஹித் சர்மா கூட இருக்கார். இப்படி தலை சிறந்த கேப்டன் இருக்கோல்லையும் இந்த மாதிரி தவறு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா தனியாக இப்போ ரோஹித் சர்மா விட்டு போயிட்டாருன்னா என்னதான் பண்ணுவார் அவர் அப்படிங்கிற மாதிரி தெரியலங்க. ஏன்னா இது வந்து கம்மி ஸ்கோர் தான், இருந்தாலும் நம்ம பவுலிங் லைனப்புக்கு நம்ம வந்து அடிச்சிருக்கலாம், வின் பண்ணியிருக்கலாம். கரெக்டாக ரொட்டேஷன் பண்ணியிருந்தால் இந்த ஒரு போட்டியை அசால்ட்டாக வின் பண்ணியிருக்கலாங்க. ஸோ இதுதான் தோனி, எம்எஸ் தோனி பேசியிருக்காரு. ஸோ நம்மளோட ரோஹித் சர்மா கொந்தளிச்சிருக்காருங்க, ரொம்பவே கொந்தளிச்சிருக்காரு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இரநூத்தி எண்பத்தஞ்சு டோட்டலு நம்ம வந்து இருக்கிற பவுலிங் லைனப்புக்கு கரெக்டாக இந்தியன் அட்டாக்ல ஸ்பின்னிங் தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதையும் சரியாக பண்ணலன்னா என்னடா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா செம்மையாக கொந்தளிச்சு பேசியிருக்காருங்க. குறிப்பாக அடுத்த போட்டியாச்சும் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அடுத்த போட்டி ஒரு முக்கியமான போட்டி, கடைசி ஒரு நாள் போட்டி. அந்த போட்டியை யார் வெற்றி பெறார்களோ தொடரை வந்து கைப்பற்றலாம். இந்தியா வெற்றி பெற்றால் கோப்பை நமக்கு. இந்தியா கடந்த பதினெட்டு சீரீஸாக தோற்றதே கிடையாது. தோத்தா முதல் முறையாக இருக்கும் பதினெட்டு சீரீஸுக்கு அப்புறம். ஸோ பார்க்கலாம் சுப்மன் கில் என்ன பண்ணிட்டு இருக்காரு.
கேப்டன்சி எப்படி பண்ணுவார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், அவர் கேப்டன்சி எப்படி பண்ணியிருக்காரு, கேப்டன்சி கரெக்டாக பண்ணுறாரா அப்படிங்கிறத உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க.